கோமா நிலையில் இருக்கின்றது அதிமுக. போதுமா?
தமிழ்நாட்டில் திமுக
யாரு கோமா நிலைக்கு
போதும், நிறைய சொல்லிட்டேன்.
எதிரான கட்சி இல்லை, தமிழ்நாட்டில் திமுக எதிரான கட்சி எது சார்?
யார் கோமா நிலைக்கு தள்ளப்படுறதா நினைக்கிறீங்க?
இப்போ அவர் தான் ஐசியூவில் தான் இருக்குதுன்னு சொல்லி சொல்லிட்டு பதில் சொன்னார்.
இல்ல, அதிமுக கோமா நிலையில இருக்கதா சொல்றீங்க, யாரு கோமா நிலைக்கு தள்ளப்படுறதா நினைக்கிறீங்க?
அதிமுகவே இன்றைக்கு கோமா நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றது. எந்த அரசியல் கட்சியாவது நாங்கள் இந்த தேர்தலில் தோல்வியடைவோம் என்று சொல்லுவார்களா? சொல்லுங்கள். அவர் கம்மியாக சொல்லிவிட்டார். இரநூத்தி முப்பத்தி நாலு என்று சொல்லியிருக்க வேண்டும். பாவம், இரநூத்தி பத்தோடு நிறுத்தி கொண்டிருக்கின்றார். இந்த ஆட்சியை பொறுத்தளவில் இது மக்கள் விரும்புகின்ற ஆட்சி. தொடர்ந்து இந்த ஆட்சியின் மீது வசைப்பாடி கொண்டிருந்த அண்ணாமலை கூட நேற்றைக்கு இந்த ஆட்சி மக்கள் தளத்திலே வலுவாக நின்று கொண்டிருக்கின்றது, இந்த ஆட்சி இந்த கூட்டணி கட்டமைப்பு வலுவாக இருக்கிறது என்று சொல்லியிருக்கின்றார். அதிலிருந்தே எங்களுடைய முதலமைச்சருடைய நிர்வாகத்திறனும் எதிர்கட்சிகளை தோழமை கட்சிகளை நடத்துகின்ற விதமும், குறிப்பாக தோழமை கட்சிகளை அரவணைக்கின்ற விதத்தால் இன்றைய தமிழக அரசியல் களத்தில் ஜாம்பவான்கள் என்று கருதப்படுகின்ற நாட்டையே ஆண்டு கொண்டிருக்கின்ற கட்சிகளை கூட அதிர வைத்திருக்கின்றார். கட்சி இல்லை
அதிமுகவை
திமுகவுக்கு எதிரான கட்சி எது சார்?
திருப்பி திருப்பி போச்சு இல்லை ஏப்பா?
ஐசியூல தான் கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லி உதயநிதி நேற்று அதிமுகவை விரைவில் ஐசியூல தான் ஆம்புலன்ஸ்ல தான் ஏத்தணும்னு உதயநிதி பேசியிருந்தாரு. அதுக்கு எடப்பாடி வந்து நாங்க பேசினா இன்னும் அசிங்கமா போயிடும், நாங்க கை தூக்குனா கை ஆடுறது இல்லை அப்படின்ற ஒரு மாதிரி பேசியிருக்காரு.
சரி, நான் இன்னும் கூடுதலான வார்த்தை சொல்கிறேன். கோமா நிலையில் இருக்கிறது அதிமுக. போதுமா?
தமிழ்நாட்டில் திமுக
யாரு கோமா நிலைக்கு
போதும், நிறைய சொல்லிட்டேன்.
எதிரான கட்சி இல்லை, தமிழ்நாட்டில் திமுக எதிரான கட்சி எது சார்?
யார் கோமா நிலைக்கு தள்ளப்படுறதா நினைக்கிறீங்க?
இப்போ அவர் தான் ஐசியூவில் தான் இருக்குதுன்னு சொல்லி சொல்லிட்டு பதில் சொன்னார்.
இல்ல, அதிமுக கோமா நிலையில இருக்கதா சொல்றீங்க, யாரு கோமா நிலைக்கு தள்ளப்படுறதா நினைக்கிறீங்க?
அதிமுகவே இன்றைக்கு கோமா நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றது.